கருணையின் விழிகளால் கடையோனையும் ஒரு காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 389வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 390வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயிடம் மனத்தினை உருக்கும் வண்ணமாய் பேசியும் பயனேதும் இன்றி இரவும் நீங்கியும் தான் கொண்ட இன்னல் எதுவும் நீங்காமல் மழை மேகம் மண்ணிலே விழுந்து மழையாக சிதறி கதறுதல் போல் தயரதன் உள்ளம் குலைந்த நிலையை அடைதல். பாடல் எண் 390. பெருகு வஞ்சத்தாளுடனே பேசி நலம் விளையாமல் உருகும் நற்சொல் உதிர்த்தும் ஒரு பயனும் மலராமல் இருள் இரவும் நீங்கியும் தன் இன்னல் எதும் தொலையாமல் கருமேகம் நிலம் விழுந்தே கதறுதல் போல் உலைந்தானே. இதுவே அந்த 390வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பெருகு வஞ்சத்தாளுடனே பேசி நலம் விளையாமல் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், மந்தரையின் வஞ்சகம் நிறைந்த போதனைகளின் காரணமாய் தயரதனிடம் தான் வாங்கிய வரங்களை செயல்படுத்துதல் குறித்து பேசிய கைகேயியானவளின் உள்ளம் யாவுமே நிறைந்து பெருகும் வஞ்சகம் கொண்ட மந்தரையின் தீய வழிகாட்டுதல் காரணமாக அவளது உள்ளமும் வஞ்சகத்தால் நிறைந்து காணப்பட்ட நிலையில் அந்த கைகேயிடம் பலவாறு நல்ல வார்த்தைகளை பேசியும் கூட எந்த ஒரு நல்ல பயனுமே ஏற்படாமல் உருகும் நற்சொல் உதிர்த்தும் ஒரு பயனும் மலராமல் உள்ளத்தை உருக்கும் வண்ணமான இரங்கத்தக்க வார்த்தைகளை பேசியும் கூட மலர்கள் மலர்வது போன்று எந்த ஒரு நன்மையும் மலர்ந்து விடாமல் இருள் என்னும் இருட்டாகிய துன்பத்தை தரும் இருண்ட இரவும் கூட நீங்கிவிடும் நிலையை நோக்கி பயணித்து நள்ளிரவினை கடந்து கதிரவனது வருகையாகிய விடியலை எதிர்நோக்கும் அதிகாலை பொழுதினை அந்த இரவானது அடைந்திருந்தும் தனது துன்பங்கள் தீராமலும் தொலைந்து போகாமலும் தயரதனது வாழ்வில் அவன் கண்ட அக்கொடிய இரவென்னும் துன்பமானது அதன் விடியலை காணாமல் மிகவும் வேதனையுற்ற நிலையில் கருமேகம் நிலம் விழுந்தே கதறுதல் போல் குலைந்தானே. கருத்து திரண்ட கார்மேகம் என்னும் மழை மேகமானது தான் கொண்ட நீரின் அடர்த்தியின் காரணமாய் வானிலே தொடர்ந்து நிலை கொள்ள முடியாமல் தனது உடலின் திரண்ட பாரம் காரணமாக நிலத்தின் மேலே விழுந்து அதனால் ஏற்பட்ட உடல் வலியின் காரணமாய் கதறி அழுது மழை என பொழிந்து தனது கருமை நிறம் கொண்ட மேகமாகிய உடலும் குலைந்து போகும் நிலையை அடைதல் போல தயரதனாகிய அவனும் தனது உடலும் உள்ளமும் குலைந்து போய் துன்பமுற்றான். இதுவே இந்த 390வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 391வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.